Tamil வழியாக ஆங்கிலம் கற்றுக்கணுமா? அப்போ SAKTHI INFOTECH Tamil வழி ஆங்கிலம் என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. இது போன்ற பல வீடியோஸ் உங்களுக்காக காத்துட்ருக்கு. ஆங்கிலம் கற்கும் தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Sakthi Infotech. Five thousand English words and meanings for starter level, lesson number thirteen. A S K, ask அப்படின்னா கேளு, ஒருத்தர்கிட்ட கேட்கறது. ஓகேங்களா? கேளு அப்படின்னா நாம் என்ன புரிஞ்சிக்கூடாது, கேட்கறது. இது வந்து here. Here அப்படின்னா ஒரு விஷயத்த சவுண்டு நாம் காது கொடுத்து கேட்கறது. இது வாயால் கேட்கறது. ஓகேங்களா? ஒரு சின்ன எக்ஸாம்பிள் பாருங்கள். Don't be afraid to ask for advice. Advice கேட்கறதுக்கு தயங்காத, தைரியமாக என்கிட்ட அட்வைஸை கேளு சொல்லுவோம் இல்லையா? அதனால் don't be afraid to ask for advice. Ask அப்படின்னு என்ன அர்த்தம் இங்கே? கேளு. என்னதை கேளு? அட்வைஸ். ஓகேங்களா? நீட், என்இஇடி அப்படின்னா நீட். நீட் அப்படின்னா தேவை, வேணும், ஏதாச்சும் ஒரு தேவைப்படுது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் நீடு. ஏதாச்சும் ஒன்று வேணும் அப்படின்னாலும் நீடு தான். ஒரு எக்ஸாம்பிள் பாருங்க. I need your permission. I need your permission. ஏதோ ஒரு விஷயத்துக்காக நம்ம என்ன பண்ணுறோம், இன்னொருத்தர்கிட்ட அனுமதி கேட்குறோம். அப்போ உங்களோட அனுமதி எனக்கு வேணும், உங்களோட அனுமதி எனக்கு தேவை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ என்ன சொல்லலாம்? I need your permission. அதே மாதிரி I need your help now. எனக்கு உன்னோட உதவி வேணும். ஒரு சில சமயத்தில் என்ன பண்ணுவோம், மச்சான் நீ ஹெல்ப் பண்ணியே ஆகணும் மச்சான், உதவி கண்டிப்பாக வேணும் அப்படின்னா I need your help now. இப்போ எனக்கு உன்னோட உதவி கண்டிப்பாக வேணும் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? ம் அதே மாதிரி கேளுங்க ஃப்ரெண்டுக்கிட்டேயும். There is no need to worry. There is no need to worry. Worry அப்படின்னா கவலை, ஒரி அப்படி வேணா worry. There is no need அப்படின்னா கவலைப்படுறதுக்கு ஒன்றுமே கிடையாது, எதுவுமே இல்லை. There is no need to worry, கவலைப்படுறதுக்கு எதுவுமே இல்லை. சில சமயத்தில் கூட மச்சான் அந்த பொண்ணு என்னை பார்க்கவே மாட்டுதுடா அப்படின்னு, ஏ அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, லவ்வில் இதெல்லாம் சகஜம், அதெல்லாம் கவலைப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாதுடா சொல்லுவோமா நாம? அந்த மாதிரி சமயத்தில் என்ன பண்ணலாம்? There is no need to worry, கவலைப்படுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. Do we need to discuss this now? Do we need to discuss this now? இதை பற்றி நாம் இப்போவே பேசணுமா, டிஸ்கஸ் பண்ணணுமா? ஓகேங்களா? அனுமதி கேட்குற மாதிரி do we need, இப்போ அனுமதி, அதாவது இப்போ டிஸ்கஸ் பண்ணுறதுக்கான அவசியம் இருக்கா, தேவை இருக்கா? ஓகேங்களா? இதில் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா தேவை இல்லைனா வேண்டும், இது சம்மந்தப்பட்ட விஷயங்களாக வரும். அது சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி மாறும். ஓகேங்களா? நீங்கள் அந்த சென்டென்ஸ் எல்லாம் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களால் அதை ஐடென்டிஃபை பண்ண முடியும். டிஓஓ அப்படின்னா டூ. இப்போ வெறும் டூ அப்படின்னு போட்டிங்கன்னா எக்கு, ஃப்ரம் அட்ரஸ் டு அட்ரஸ் சொல்லுவோம் இல்லையா, அது வரும். இப்போ டிஓஓ அப்படின்னா டூ, மிகவும், அதிக, கூட, இந்த மாதிரி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அதிகமாக இருக்கிற விஷயங்கள் எல்லாமே டூன்றதை நம்ம ஸ்பெசிஃபை பண்ணலாம்.
You are too kind. Kind அப்படின்னா எப்படி சொல்கிறது, ரொம்ப இரக்க குணமான அது மாதிரிலாம் சொல்லுவோம் இல்லைங்க, ரொம்ப அன்பான இதெல்லாம். You are too kind அப்படின்னா நீங்கள் ரொம்ப அன்பானவங்க, ரொம்ப இரக்க குணமுடையவர்கள் அந்த மாதிரி சொல்லும்போது. I remember it all too well. I remember it all, எனக்கு இது எல்லாமே நல்லா ஞாபகம் இருக்குது. I remember it all too well, நல்லா ஞாபகம் இருக்குது அப்படின்னு அர்த்தம். The film was a little too long. அந்த படம் கொஞ்சம் ரொம்ப நீளமாக இருந்துச்சு. எப்படி? The film was a little too long, கொஞ்சம் அதிகமாக. லிட்டில்னால் கொஞ்சம், டூ அப்படின்னா கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு, கொஞ்சம் ரொம்ப லென்த்தியாக இருந்துச்சுன்னு சொல்கிறதுக்காக. He was drink driving too fast. ட்ரிங்கிங்னே வருது பாருங்க. ட்ரிங்கிங்னா தண்ணி குடிக்கிறதாங்க. கொஞ்சம் தொண்டை கட்டிச்சுன்னு இப்போ தான் தண்ணி குடிச்சிட்டு வந்தேன், அது சொல்ல வந்தேன் நான். He was driving too fast. அவங்க வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக போடுறான், ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஓட்டுறான். ஓகேங்களா? டூ ஃபாஸ்ட், ஃபாஸ்ட் அப்படின்னாலே வேகம் தான். டூ ஃபாஸ்ட் அப்படின்னா ரொம்ப வேகமாக ஓட்டுறான் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? அப்போ டூ அப்படின்னா இதை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணுற மாதிரி. கைண்ட் அப்படின்னா அன்பானா ரொம்ப அன்பான, வெல் தெரியும் அப்படின்னா நல்லா தெரியும், லாங் அப்படின்னா கொஞ்சம் நீளமாக, கொஞ்சம் நீளமாக இருக்கிறது, ஃபாஸ்ட் அப்படின்னா வேகம், இன்னும் கொஞ்சம் வேகமாக. ஓகேங்களா? அப்போ இந்த டூக்கு நிறைய மீனிங் இருக்குது. அப்போது மிகவும், அதிக, கூட, இது எல்லாமே காமனாக வரக்கூடிய விஷயங்கள் தான் இந்த டூவோட. அப்புறம் ஃபீல், ஃபீல் பண்ணுறது அப்படின்றனா உணர்றது. ஓகேங்களா? உணர்தல்னு சொல்லுவோம் இல்லையா? சின்ன சின்ன எக்ஸாம்பிள் பார்ப்போமே. My clothes feel wet. Wet அப்படின்னா ஈரமாக இருக்கிற மாதிரி. My clothes feel wet அப்படின்னா என்னோடய துணி ஈரமாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? இப்போ ஸ்கூல் போகிற பசங்க உதாரணத்துக்கு ஒரு எல்கேஜி யூகேஜிக்கு பசங்களாம் பார்த்தோம் அப்படின்னா, டீச்சர் துணி ஈரமாக இருக்கிற மாதிரி இருக்குது டீச்சர்னுவாங்க. மாதிரிலாம் இல்லை, ஈரமாக தான் இருக்கும். ம் அனுபவம் இருக்கா மாதிரிலாம் உங்களுக்கு? அந்த மாதிரி சமயத்தில் என்ன பண்ணலாம்? ஃபீல் அப்படின்னா உணர்றது, ஈரமாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னா அந்த விஷயம். I feel that the game is too easy. I feel, நான் உணர்றேன் என்ன அப்படின்னா, that the game is too easy, இந்த கேம் ரொம்ப ஈஸியாக இருக்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னா என்ன பண்ணலாம்? இதை சொல்லிக்கலாம். I feel that the game is too easy. Feel how light the T-shirt, how light the shirt is. Feel how light the shirt is, அதாவது இந்த ஷர்ட் எவ்வளோ லைட்டாக இருக்குன்னு ஃபீல் பண்ணேன். இப்போ ஒரு சில ஷர்ட்லாம் போட்டீங்க அப்படின்னா போட்டுன்னு இருக்கிற மாதிரியே தெரியும், ரொம்ப லைட்டாக இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் என்ன சொல்லலாம்? ஃபீல், ஃபீல் பண்ணுறது, இந்த ஷர்ட் ரொம்ப லைட்டாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறேன். Feel how light the shirt is, feel பண்ண இந்த ஷர்ட் எவ்வளோ லைட்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி. டிஹெச்ஆர்இஇ அப்படின்னா த்ரீ, த்ரீ அப்படின்னா மூணுன்னு சொல்லுவோம் இல்லையா? Right. Three of them are qualified. Three of them are qualified.
மூணு பேர் மட்டும்தான் தகுதி அடைந்திருக்கிறார்கள். த்ரீ ஆஃப் தெம். அப்போ நிறைய பேர் இருந்திருக்காங்க, மூணு பேர் மட்டும்தான் தகுதி அடைஞ்சிருக்காங்க. It starts at three. It starts at three அப்படின்னா ஏதோ ஒன்று மூணு மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு இருக்கும். ஓகேங்களா? It starts at three, ஏதோ ஒன்று எக்ஸாக்டாக என்னன்றது தெரியாது, பட் மூணு மணிக்கு ஸ்டார்ட் ஆகுதுன்றது அர்த்தம். He is only three. He is only three அப்படின்றது வயசு குறிக்கிற மாதிரி, அவனுக்கு வெறும் மூணு வயசு தான் ஆகுதுன்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி சமயத்தில் என்ன பண்ணலாம்? He is only three. Three அப்படின்னா மூணு, அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. எஸ்டிஏடிஇ ஸ்டேட் அப்படின்னா மாநிலம், நிலை, ஸ்டேட்டுன்ற மாதிரி. ஓகேங்களா? மாநிலம் அப்படின்றது பெரும்பாலும் தெரிஞ்சிருக்கும், பட் நிலை அப்படின்னா என்னன்றது பார்ப்போம். We are worried about our state of mind. We are worried, எங்கள் எல்லாருக்கும் கவலையாக இருக்குது. About her state of mind, அவளோட அந்த மனநிலையை பார்க்கும்போது. ஓகேங்களா? We are worried about our state of mind, அவளோட அந்த மனநிலையை நினைக்கும் போது எங்களுக்கு ரொம்ப கவலையாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ இந்த இடத்துல ஸ்டேட் அப்படின்னா மாநிலம் வராது, அவளோட அந்த மனநிலை அப்படின்ற மாதிரி பொருள் வரும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நெவர் அப்படின்னா ஒருபோதும், எப்போதும், எப்பவுமே, ஒருபோதுமே அப்படின்ற மாதிரி சொல்லுவோம் இல்லையா தமிழில் அது. I will never ever forget it, அந்த விஷயத்தை நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன். I will never ever forget it. ஓகேங்களா? We never go there, நாம் அங்கே போகவே மாட்டோம். We never go there. ஓகேங்களா? I will never forgive him for it, இதுக்காக நான் அவனை என்றைக்குமே மறக்க மாட்டேன். I will never forgive him, சேர்த்து படிச்சிடணும். I will never forgive him for it, இதுக்காக நான் அவனை என்றைக்குமே மறக்க மாட்டேன் அப்படின்றது பொருள். She never complaints, அவள் இது வரைக்கும் கம்ப்ளைண்ட்டே பண்ணது கிடையாது. ஓகேங்களா? அப்போது எப்போவுமே ஒருபோதுமே, ஒரு எப்பவுமே நடக்காத ஒரு விஷயத்தை நாம் சொல்கிறதா இருந்தால் என்ன பண்ணிக்கலாம்? நெவர் அப்படின்றத யூஸ் பண்ணிக்கலாம். பிகம் அப்படின்னா ஆக, மாற. ஓகேங்களா? The child will become an adult, ஒரு குழந்தை தான் ஒரு பெரியவனாக வளரும். பிகம் அப்படின்னா மாறுறது. She wanted to become a doctor, அவளுக்கு டாக்டர் ஆகணும் அப்படின்றது ஒரு ஆசை. She wanted to become a doctor, அவளுக்கு டாக்டர் ஆகணுன்ற ஒரு ஆசை இருக்குது, டாக்டர் ஆகணும்னு விருப்பப்படுறா அப்படின்றது பொருள். பிட்வீன், பிட்வீன் அப்படின்னா இடையே, நடுவில். ஓகேங்களா? நடுவில், இடையில். ஏ இடைனா அந்த இடையிலப்பா, இடையில, ரெண்டுத்துக்கு நடுவில்னு சொல்லுவாங்க இல்லையா? அவர் இடை வேற ஏதோ போகிறார், அது இல்லை, ஐயோ.
We send messages between us. We send messages between us. நாங்கள் எங்களுக்குள்ளே என்ன பண்ணுவோம்? மெசேஜை அனுப்பிக்குவோம். பிட்வீன் எங்களுக்குள்ள, ரெண்டு பேருக்கும் நடுவில் அப்படின்னு அர்த்தம். The price is expected to fall between ten and twelve rupees. அந்த பொருள், ஏதோ ஒரு பொருளோட மதிப்பு பத்து ரூபாயிலேருந்து பன்னெண்டு ரூபாக்குள்ளே கீழே நடுவில் வரத்துக்கான அந்த வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இது. ஃபால் அப்படின்னா கீழே வர்றது. Between ten and twelve rupees, பத்து ரூபாய்க்கும் பன்னெண்டு ரூபாய்க்கும் நடுவில் அந்த ப்ரைஸ் வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. எக்ஸ்பெக்டட் அப்படின்னா எதிர்பார்க்கறது. ஓகேங்களா? அப்போ பிட்வீன் அப்படின்னா ரெண்டுத்துல என்னது? ரெண்டு பேருக்கு நடுவில் இல்லை இடைப்பட்ட ஒரு மதிப்புக்குள்ளே. ஓகேங்களா? ஹை அப்படின்னா உயர், அதிக. ஹை அப்படின்னா ஹையர் ஆஃபீஸர் அப்படின்னா உயர் அதிகாரின்னு சொல்லுவோம். ஹையாக இருக்குது அப்படின்னா விலை அதிகமாக இருக்குது. அப்போது உயர் அப்படின்றதும் வரும், அதிக அப்படின்றதும் வரும். He is coming down from a high. அவன் மேலேருந்து கீழே வந்துட்டுருக்கான். He is coming down from a high. அவன் ரொம்ப மேலேருந்து என்ன பண்ணிட்டு இருக்கான்? கீழே வந்துட்டுருக்கான் அப்படின்னு அர்த்தம். It is low in vitamins and high in fat. இது விட்டமின்ஸ் ரொம்ப கம்மியாகவும் கொழுப்பு அதிகமாகவும் இருக்குது அப்படின்றது. எதுன்னு தெரியாது, ஏதோ ஒரு பொருள். It is low in vitamins and high in fat அப்படின்னா இதில் விட்டமின்ஸ் கம்மியாக இருக்குது, ஃபேட் கொழுப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? இப்போ ரீடிங் ப்ராக்டிஸ் பண்ணுவோம். என் கூட சேர்ந்து நீங்களும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். A S K ask, ask, ask. N E E D need, need, need. T O O two, two. F E E L feel, feel. T H R E E three, three, three. S T A T E state, state, state. N E V E R never, never, never. B E C O M E become, become, become. B E T W E E N between, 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 between. H I G H high, high. Okay, reading test ஒவ்வொன்றா காமிச்சிட்டே வரேன், நீங்கள் சொல்லிகிட்டே வரீங்களா?
Okay, English to Tamil meaning test. Okay, English to Tamil to English meaning test. நன்றி, வணக்கம். ஐந்தாயிரம் ஆங்கில வார்த்தைகளையும் அதற்கான அர்த்தத்தையும் தெரிஞ்சுக்கணுமா? அப்போ five thousand English words and மீனிங்ஸ்ன்ற பிளேலிஸ்ட்டை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.